Hello friends, welcome to our CASUAL WITH BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு notification தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
Okay friends, high court of மெட்ராஸில் இருந்து அஃபிஷியல் notification வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ரிசர்ச் ஃபெலோ, அதுக்கப்புறம் ரிசர்ச் அசிஸ்டண்ட், ரெண்டு போஸ்டிங் இருக்குது. எதுக்குனாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சேல்ரி பாருங்கள், வேறு லெவலு. ஃபஸ்ட்டு ரிசர்ச் ஃபெலோக்கு 45,000 ரூபாய் சேல்ரி பர் மந்த்துக்கு. ரிசர்ச் அசிஸ்டண்ட்டுக்கு 30,000 ரூபாய் சேல்ரி பர் மந்த்துக்கு. ஓகேவா? ஒரு சூப்பரான ஒரு notification தான் மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து அஃபிஷியலாக தான் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 வயசுக்கும் உள்ளே இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் இயருமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஓகேவா? இந்த 2/1/1996க்கு முன்னாடி வந்து பிறந்திருக்கக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகே, மினிமம் எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியாவாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரிசர்ச் ஃபெலோக்கும் சரி ரிசர்ச் அசிஸ்டண்ட்டுக்கும் சரி, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் கிராஜுவேட் வந்து முடிச்சிருக்கணும். எதுலன்னு பார்த்தீங்கன்னா லாவில். ஓகேவா? அதுக்கப்புறம் பார் கவுன்சிலில் ரிஜிஸ்ட்ரேஷன், அட்வொகேட்டாக வந்து ரிஜிஸ்ட்ரேஷனும் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து இது வந்து ரிசர்ச் ஃபெலோக்கு. ஓகேவா? இதே வந்து கிராஜுவேட் இன் லா வந்து முடிச்சிருக்கணும். எதுக்குன்னா ரிசர்ச் அசிஸ்டண்ட்டுக்கு. சரியா? போஸ்ட் கிராஜுவேட் வந்து ரிசர்ச் ஃபெலோக்கு. ஓகேவா? ரிசர்ச் அசிஸ்டண்ட்டுக்கு கிராஜுவேட் இன் லா வந்து முடிச்சிருந்தாலே போதுமானது. தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். அந்த அட்மிஷன் மட்டும் பார் கவுன்சிலில் பண்ணிகிட்டு இருக்கணும். ஓகேவா? இதை வந்து 1 இயர் ஒரு கான்ட்ராக்ட் பீரியட் தான் வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்டும் பண்ணுவாங்க பர்ஃபார்மன்ஸை பொறுத்து அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன்லேயே தான் வந்து ஃபில்அப் பண்ணணும். இதுக்கான லிங்க்குமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேவா? ஒன்றும் இல்லை, கூகுளில் mhc அப்படின்ட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட் அப்படின்ட்டு போட்டாலே வந்து உங்களுக்கு அஃபிஷியல் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான், எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதில் என்னென்னலாம் ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும்னா, உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது உங்களோட அப்பா பேர், அம்மா பேர், டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கப்புறம் அவங்களோட address, phone number, email ID அந்த மாதிரி. அதுக்கப்புறம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு, அப்புறம் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் ஏதாச்சும் இருந்தால் அதனோட டீட்டெயிலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸை செக் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றத வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸும் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்புறம் நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களோட எஜுகேஷன் சர்டிஃபிகேட்ஸு, அப்புறம் எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் சர்டிஃபிகேட் இருந்தால் அதனோட டீட்டெயில்ஸு, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் அதனோட டீட்டெயில்ஸு, இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். இதை வந்து ஒரு கமிட்டி தான் வந்து உங்களை சூஸ் பண்ணுவாங்க. வைவா வாய்ஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அதுவுமே வந்து இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸில் இருந்தால் அஃபிஷியலாக வந்து இந்த notification ரிலீஸ் ஆகிருக்கு. ரிசர்ச் ஃபெலோ வந்து ஒரு வேக்கன்சியும், ரிசர்ச் அசிஸ்டன்ட் வந்து 3 வேக்கன்சியும் கொடுத்துருக்காங்க.
இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பிப்ரவரி 20 வரலும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பாருங்கள், சூட்டபுளாக இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி தான் ஊரக வளர்ச்சி துறையிலேருந்து ஒரு 700 வேகன்சிக்கான notification ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதிலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.